ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. விஸ்வ சிவசபையாய் சிவமகா வாலைச்சித்தனின் பிரபஞ்ச சபையாய் விண்ணுலகம் ஆளும் சபைதனில் விண்ணுலகை ஆளுகின்ற ஆசானாய் வந்தமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனை வாழ்த்த விஷ்ணுவின் அடிவணங்கி அவனருகில் ஆழ்வார்களாய் அமர்ந்த ஆழ்வார்கள் யாவரும் இன்று விஷ்ணுவின் அவதாரமாய் கல்கி அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலைச்சித்தனின் அடிவணங்கி உம்மை வாழ்த்த இவ்வதிகாலை ஆதித்தன் எழுகின்ற வேளைதனில் ஆழ்வார்கள் யாவரும் வந்தமர்ந்தோம் உம்முடைய ஆதிகைலாய அரும் நூல்தனில். சிவமகா வாலைச்சித்தனாய் வாழும் குருவாய் இவ்வையகமதில் இருக்கின்ற மானிடர்களின் மனதிலிருக்கும் மாயக்கலிதனை மாளச் செய்யும் மாலவனே நீர் வாழி. மாலவனாய் அமர்ந்து அவரவர்களுக்குள் இருக்கின்ற மாயக்கலிதனை அகற்ற உண்மை எது என்பதை எடுத்துரைக்கும் உயர் நூல் கொண்டு அந்நூல்தனில் இருந்து உயர் ஞானமதை எடுத்துரைத்து எடுத்துரைத்த ஞானமதை எடுத்து கொள்வோர்கள் அவ்வேடாய் அமர்ந்து இவ்வையமதில் ஆதிகைலாய சிவசூட்சம ஏடாய் நடமிட்டு அகங்காரமதில் நடமாடும் மானிடர்களை மாற்றும் அரும்பணிதனை உம்மை நாடுவோர்களுக்கு கொடுத்தமர்ந்த பரந்தாமனே நீர் வாழி. உயர் ஞானமது கிட்ட அவனவன் எப்பாக்கியமது செய்ய வேண்டுமென்று நினைத்து கொண்டிருக்க, எங்கு சென்றால் அது கிடைக்கும் என்றும் அலைந்து கொண்டிருக்க, அவை அனைத்தும் முழுமையாக நீர் எங்கு சென்று அலைந்த பொழுதும் கிடைக்கா உயர் ஞானம் இக்கலியுகமதில் சிவசபை நாடி வந்து சிவமகா வாலைச்சித்தனை வாழும் குருவாக ஏற்று நிற்கையில் அவனே உயர் ஞானமதை எடுத்துரைக்கின்ற ஜீவ ஏடாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலேடாய் மாறி நிற்கின்ற அரும் பாக்கியமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி.
உயர் ஞானம் அதுவே இப்பூவுலகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றும் அரும் ஆயுதமாய் இருக்கும் என்று அவ்வுயர் ஞானமதை எவ்வாறு அனைவருக்கும் ஆயுதமாக பகிர்வது என்ற நிலைக்கு அதனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் பகிர்ந்து விடலாம் என்று தாம் பெற்ற நூல்தனை தம்மை நாடுவோர்களும் உயர் ஞானமது பெற வேண்டும் என்று பகிர்ந்த சித்தனே நீர் வாழி. இக்கலியுகமதை அழிக்க வேண்டும். கலியுகமதில் இருக்கின்ற மானிடர்கள் கலிதனில் பஞ்சமா பாவங்களையெல்லாம் செய்து கொண்டிருக்க பரந்தாமனவன் பார்க்கொ பாற்கடல்தனிலே துயில் கொண்டவன் எழுந்து இப்பாருலகை ஆழியால் அமிழ்த்துவிடலாம், கலிதனை அழித்து விடலாம் என்று எழுந்திருக்கின்ற வேளைதனில் அவனை தடுத்து நிறுத்தி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு யாம் இக்கலியுகமதை மாற்றுகின்றோம் என்று கல்கி அவதாரமதை எடுத்த சித்தனே நீர் வாழி. எடுத்த அவதாரம் கொண்டு கல்கி அவதாரம் கொண்டு அதன் கரங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஆயுதத்தை ஏந்தி ஏந்திய ஆயுதமது ஞான நீராயிருக்க அது இன்று வண்டானம் என்ற எல்லைதனில் மட்டும் சிறு ஊற்றாய் ஜீவ ஏடாய் வளர்ந்து நிற்க அது எல்லைகள் தாண்டி ஆங்காங்கு நூல்களை பரவ விடுகின்ற வேளைதனில் ஆங்காங்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஞான நீரோடைகளாய் ஆங்காங்கு அவை உதித்தெழுந்து அவ்ஞான நீரூற்றுகளும் நீரோடைகளாய் மாறி அந்நீரோடைகள் ஞான நீரோடைகள் ஞான நதியாய் உருவெடுத்து அவை ஞான கடலாய் மாறி மாறிய ஞானக்கடல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கடல் அந்நூல் கடல்தனை கொண்டு இவ்யுகமதை இவ்யுலகமதை இவ்யுகமதில் இருக்கின்ற ஒவ்வொரு மானிடனையும் ஞான கடல்தனில் ஆழ்த்தி அவன் அகங்காரமதை அழித்து அவனுக்குள் இருக்கின்ற கலிதனை அழித்து அவனை கனிந்த நல் மானிடனாய், ஞானம் கனிந்த நல் மானிடனாய், ஞான கனியாய் அவனை மாற்றி அமைக்கின்ற உயர்ஞான சித்தனே நீர் வாழி. பரந்தாமன் ஆளிதனை கொண்டு அழிக்கின்ற வேளை அதனை நிறுத்தி நாம் ஞான ஆளிதனை கொண்டு அழித்து விடுகின்றோம் இவ்யுகமதை என்று வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ் ஏகாதசி நல் நாள்தனிலே அவ் ஏகாதசி நாயன நாயகனாக அவதரித்த மாலவனாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அவன் அடி வணங்கி ஆழ்வார்கள் யாவரும் அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.